விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு நாட்டில் அமைதி வேண்டி கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்ட பின் கிண்டி எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியில் இரத்த தானம் வழங்கிய தவெகவினர். ஜூன் இருபத்தி இரண்டில் தமிழக வெற்றிக்கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு பல நடிகர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். விஜயின் பிறந்தநாளை அவருடைய கட்சியினரும் ரசிகர்களும் தமிழகம் முழுவதும் பல கோவில், மசூதி, சர்ச் உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு பிரார்த்தனை செய்து வருவதோடு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இரத்த தானமும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் போர் வலுப்பெற்று வரும் நிலையில் நாட்டில் அமைதி திரும்பிட வேண்டி தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் சென்னை கிண்டியில் உள்ள எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தவெகவினர் இரத்த தானம் வழங்கி வருகின்றனர்.
லோகேஷ்
சார், ஏம்மா இது எத்தனை மண்மா?
ஆ.
தளபதி விஜய் அண்ணா அவர்களின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் ரத்த தான முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுக்கு மேற்பட்டவர் ரத்தம் கொடுத்துட்ருக்கோம், கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ரத்தம் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது மற்றும் பார்த்தீங்கன்னா கோவிலில் சிறப்பு பூஜை வழங்கிட்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் தளபதி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் இஸ்ரேல்லாம் வந்துட்டு நிறைய இது நடந்துக்கிட்டு இருக்குது. அது நல்லபடியாக வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தளபதி பிறந்த நாளில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தளபதி தொண்டர்கள் அனைவரும் வந்துட்டு இப்போ நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தளபதி பிறந்த நாளில் வேண்டிக்கிறோம்.
ஆ, இதுக்கப்புறம் என்ன இதுக்கப்புறம் எந்தெந்த நிகழ்ச்சிகள், எந்தெந்த பகுதியில் நிகழ்ச்சி பண்றீங்க, எத்தனை பேர் இதுக்கப்புறம் கலந்துக்கிறீங்க?
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தோரு பேர், ஆயிரம் பேருக்கு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு வட்டத்துலேயும் ஒரு ஒரு வார்டுலேயும் வந்துட்டு ஒரு ஒரு பகுதியிலையும் ஒரு ஒரு தெருவுலையும் அந்த மாதிரி வழங்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் வந்துட்டு பேக் அந்த மாதிரி வழங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரத்தம் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வந்துட்டு நிகழ்ச்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். காலையில் வந்துட்டு ஏழு மணிக்கு தொடங்கினது தொடர்ந்து நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். கோவிலில் வந்துட்டு நிறைய கோவிலில், சர்ச்சில், ம மசூதியில் பிரார்த்தனைகள் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்குது.
உங்க பேரு?
மொய்தீன்.